மதிக்கப்படக்கூடிய நமது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாம் முழுவதுமாக அறிந்திருக்க கடமைப்பட்டுள்ளவர்களாக இருக்கின்றோம். அதுக்காகத்தான் இந்த மீலாது விழா. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஹஜ்ரத்மார் அவர்களும் ஒவ்வொரு தலைப்பில் அவரவர்களுக்குரிய பாணியை நாம் நமக்கு எடுத்துரைக்கின்ற அந்த நிகழ்வுகளை நாம் உள்வாங்கிக் கொள்வோமானால் நமக்கு அது மிக சால சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் இந்த உலகத்தை படைத்து, மனிதர்களை படைத்து, ஜின் வர்க்கங்களை படைத்து, மலக்குகளை படைத்து, அனைத்தையும் இந்த இவைகளை படைத்து எதற்காக படைத்தான் என்றால் தன்னை வணங்க வேண்டும், தன்னை அறிய வேண்டும் என்ற ஒரு சீரிய நோக்கத்தில் படைத்தான். அப்போ ஜின் வர்க்கமும் மனித வர்க்கமும் தன்னை வணங்குவதற்கே அன்றி வேற எதற்காகவும் படைக்கப்படவில்லை. அப்ப நாம் என்ன செய்கிறோம்? நாம் வணங்குகின்றோமா? அவன் சொன்ன கட்டளை நிறைவேற்றுகின்றோமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு அல்லாஹ் தாலா 5 கடமைகளை கொடுத்து இதில் நீங்கள் முழுவதுமாக இருந்தால்தான் உங்களுக்கு வெற்றி உண்டு என்று மிக திட்டமாக கூறிவிட்டான். நமக்கு ஹயாத் வந்துவிட்டது, நீ அடுத்து மௌத்து தான். ஆனால் நமக்கு அவன் இட்ட கட்டளை மௌத்து இருக்கின்றது, கபர் இருக்கின்றது, கபரில் கேள்வி வழக்கு இருக்கின்றது, இப்படி எல்லாம் வரிசையாக அவன் சொல்லிக் கொண்டு இருப்பது எல்லாம் நாம் கேட்பது எல்லாம் நிச்சயமாக உண்மை. அதுக்காகத்தான் நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் அதில் செவ்வையாக கடைபிடிக்கின்றோமா என்றால் அதில் நாம் தவறி விடுகின்றோம். அப்போ அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளை நமக்கு மிக தெல்ல தெளிவாக உணர்த்தப்பட்டிருந்தும் அதை நாம் அறிந்திருந்தும் அதில் பொழுதுபோக்காக நமது கடமைகளை செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு கேடுதான். ஆனால் நாம் நிச்சயமாக தொழுகை என்பது மிக கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த வகையிலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் தொழுகை விடுவதற்கான ஜாய்ஸ் இல்லவே இல்லை. ஒருவன் மரணிக்கிறதுக்கு முன்னாடி வக்து வந்தால் அந்த நேரத்தில் கூட அவன் தொழுது விட்டுத்தான் மரணிக்க வேண்டும். போர் நடக்கின்றது, அப்பொழுதும் தொழுகணும். எந்த இடத்திலும் தொழுகைக்கு விடுவதற்கான ஜாய்ஸே இல்லை.
டவர் கம்மி
ஆனால் நாம் அந்த தொழுகையை மிக லேசாக
எப்படி இருக்குன்னு பாருங்க யூடியூப்ல.
பொழுதுபோக்காக நாம் நினைத்தால் போவது, இல்லை என்றால் விட்டு விடுவது, இந்த மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு கலிமா நாம் சொல்லிவிட்டோம். நாம் பிறக்கும் பொழுது முஸ்லீமாக பிறந்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலாக பிறந்தோம். ஆனால் அந்த கலிமாவில் எவ்வளவு தாத்பரியங்கள் இருக்கின்றது என்றால், அந்த கலிமாவில் நாம் நமது வாழ்க்கையே அதில் தான் அடங்கியிருக்கின்றது. ஆனால் நமக்கு அது லேசாக கிடைத்ததால் அந்த கலிமாவில் நாம் வந்து அதை அமல் செய்ய வேண்டும். அதன் பிறகு வருகின்ற தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இந்த வகைகளில் நாம் மிக பேரிக்கையாக நிச்சயமாக இருக்க வேண்டும். நமக்கு வந்து நமது இறுதி மூச்சு கட்டாயம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் மரணிக்க வேண்டும். அதற்காக நாம் உத்வேகமாக நாம் அதற்காக நமது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில் அறிவுறுத்தப்படுகின்றது.